எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கும் வந்துட்டு Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன ஃப்ரீ கோர்ஸ்னால் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து மென்ஸ் சலூன் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது ரிலேட்டடான Free Course தான் வந்துட்டு சொல்லித்தராங்க. ஹேர் கட்டிங்கு, ஃபேஷியலு மென்ஸ்க்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லித்தராங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இதில் வந்து பேசிக்காக வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்துருவாங்க இந்த கோர்ஸில். அதே மாதிரி ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தரதுனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே சைடில் கார்னரில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. மத்தியானம் நம்ம கொண்டு போக தேவையில்ல. டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் வந்து நீங்கள் இந்த பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த தொழில் கடன்களை நீங்கள் எப்படி எப்படிலாம் வாங்கலாம், எப்படி என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் மூலியமாகவே லோன்ஸ் தரது அப்படிங்கிறது சொல்லி தருவாங்க உங்கள் பிஸ்னஸ்க்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்கள காட்டியும் க்ரியேட்டிவாக எப்படி உங்கள் பிஸ்னஸை ரன் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க வந்து உங்களை வந்து யோசிக்க வைப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. புது ஐடியா வந்து நீங்கள் வந்து என்ன வந்து இன்னோவேஷன் பண்ணலாம் உங்களோட தொழிலுக்கு. ஏன்னா புதுசு புதுசாக நம்ம ஐடியாஸ் வந்து யோசித்து யோசித்து பண்ண தான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நியூ கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைப்பாங்க. அது மூலிமா தான் நம்மளோட பிஸ்னஸ்க்கு க்ரோத் வந்து கிடைக்கும். ஸோ க்ரோத் வந்து வளர்ச்சி எப்படி எப்படிலாம் பண்ணலாம், அதுக்குண்டான தடைகள் என்னென்ன வரும், எப்படி எப்படிலாம் தடைகள் வரும், அதை எப்படி நம்ம வந்து மீண்டு வர்றது, அப்புறம் ப்ராசஸ் எப்படி பண்ணணும், இதுக்கப்புறம் எப்படி பண்ணணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தர் நம்ம இன்ஸ்பிரேஷனாக எப்படி வச்சு நம்மளோட பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணலாம், சக்ஸஸ்க்கு உண்டான கீ ஃபேக்டர்ஸ் என்னென்ன, நம்ம எப்படி வெற்றி அடையிறது, அதுக்குண்டான கீ ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து உங்களை வந்து யோசிக்க வைப்பாங்க, சொல்லியும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான். திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், வாஞ்சியம்மன் கோவில் எதிரில், முதலைப்பாளையம் பிரிவு, காங்கேயம் சாலை, விஜயாபுரம், திருப்பூர். திருப்பூரில் நீங்கள் விஜயாபுரமில் போயிட்டு அந்த ஸ்டாப்பில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு யாரை கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க. அடுத்தது இந்த கோர்ஸ்க்கு உண்டான ஏஜ் லிமிட் வந்து பார்க்கலாம். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொடுக்கணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேன் கார்டு இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், அடுத்தது உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் Account number, IFSC code, MICR code இதெல்லாம் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொண்டு போய் கொடுங்க நேரில் கொடுக்குறப்ப. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, அப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 5லேருந்து 6 நேரில் போகிறப்ப கொண்டு போய் கொடுங்க. கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ். இந்த ஜெராக்ஸ் எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கம்பல்சரி. ஸோ நேரில் போகிறப்ப கொண்டு போய் சப்மிட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். என்ன டவுட் கேட்டிங்கனாலுமே பொறுமையாக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 30 நாள். 30 நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 28/6/2025, இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதியிலேருந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Free men's beauty salon course. So அது ரிலேட்டடான இமேஜ் வச்சுருக்கேன். Thank you all.